Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் யோவான் 7:38. வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாரங்கள், கஷ்டங்கள், நம்முடைய தேவைகளை நம்ம ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறோம், ஆண்டவரிடம் ஜெபிக்கிறோம். ஆனால் நாம் ஜெபித்தும் அதற்கு ஒரு பதில் வரல, எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, ஒரு அற்புதத்தை நான் பார்க்கல என்ற சூழ்நிலையில நம்முடைய விசுவாசத்துல ஒரு தடுமாற்றம் வருகிறது அல்லவா? ஒரு கட்டத்துல நம்மளால ஜெபிக்க முடியாமல், வேதம் வாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள நாம வந்து விடுகிறோம் அல்லவா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், வானம் பூமி மாறினாலும் ஆண்டவருடைய வார்த்தையின் மேல நாம் விசுவாசமாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களும் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளும் வித்தியாசமா இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வழி நடத்துதல் மேல, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பது மேல நீங்கள் விசுவாசமாய் இருக்கணும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள்ல ஒரு முறை அவர் தம்முடைய சீடரோடு கூட படகுல அவர் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் ரொம்ப களைப்பு நிமித்தம் ஆண்டவர் அந்த படகுலையே தூங்கிவிட்டார். கொஞ்ச நேரத்துல அந்த படகு பெருங்காற்றினாலும் அலைகளினாலும் மூடப்பட்டத்தக்கதாக அமிழ்ந்து போகும் வண்ணமாக அங்கு ஒரு பெரிய பயங்கரமான சூழ்நிலை உண்டாகிறது. சீடர்கள் எல்லாரும் பயந்து போய் ஆண்டவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி ஆண்டவரை எழுப்புனாங்க. உடனே இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டி விட்டு சீடர்களை பார்த்து, ஏன் பயப்பட்டீர்கள்? உங்கள் விசுவாசம் எங்கே போயிற்று? ஏன் இப்படி அற்ப விசுவாசிகளாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சீடர்களை பார்த்து கேட்டார். அவர்களை இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கை என்ற படகுல ஆண்டவர் என் கூட இருக்கிறார் என்று நாம சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய ஜெபம் கேட்கப்படாத சூழ்நிலையில, ஒரு உதவியற்ற சூழ்நிலையில, இக்கட்டான சூழ்நிலையில, அலைகள் போன்று பிரச்சனைகள் பிரவாகித்து எழும்பும் பொழுது நம்முடைய விசுவாசத்துல ஒரு தடுமாற்றம், குறைவு காணப்படுகிறது அல்லவா? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவின் மீது வைத்திருக்கிற விசுவாசத்துல உறுதியா இருக்க வேண்டும். நாள்தோறும் பாதுகாக்கின்ற ஆண்டவருடைய கரங்களின் மேல, ஆண்டவருடைய வல்லமையின் மேல விசுவாசமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரத்துல இருந்து உங்களை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்பதில் ஒரு உறுதியான விசுவாசத்தோடு வாழ வேண்டும். கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஜீவ தண்ணீர் என்றால், நதிகள் என்றால் அது பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமாய் இருக்கிறது. ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் புது பலன் அடைவீர்கள். ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுதுதான் நீங்க அபிஷேகத்தால நிரப்பப்படுவீர்கள். அன்றைக்கு யோசுவாவும் காலேபும் விசுவாச வார்த்தைகளை பேசினதுனாலதான் அந்த பரம கானானுக்குள்ள பிரவேசிக்க முடிந்தது. அவர்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு உங்க குடும்பத்துல நீங்க ஆண்டவரை விசுவாசித்து எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி வாழுங்கள். ரட்சிக்கப்படாத மீதம் உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிப்பார். உங்கள் மூலம் கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் அதிசயமான காரியங்களை நிகழ்த்துவார். அநேகர் தேவன் பக்கமாய் வரும்படி கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். பரிசுத்த பிதாவே, எங்கள் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம் மீதும் உம்முடைய வார்த்தையின் மீதும் உம்முடைய கரத்தின் மீதும் உம்முடைய வழி நடத்துதலின் மீதும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மீதும் விசுவாசத்தோடு இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். எல்லா சூழ்நிலையிலும் ஆபிரகாமை போல வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதமானாலும் விசுவாசித்து உம்மை பின்பற்ற கிருபை தாரும். விசுவாசத்தினால் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து விசுவாசத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் அற்புதமான அதிசயமான அசைக்க முடியாத ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரமும் பரிசுத்த ஆவியானவரும் கூடவே இருந்து நடத்துவீராக. ஆமென். God bless you.
விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் இன்றும் என்றும் பிழைப்பான்.